முத்து செஞ்சது சரியான விஷயம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. முத்து அப்படி என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யா வாங்கி கொடுத்த சட்டையை அவன் மூஞ்சிலே விட்டெறிஞ்சிட்டு வந்துட்டாரு. காரணம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவன் வாங்கி கொடுத்த காசு யாரோட காசா இருக்கும், அது எப்படிப்பட்ட காசா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு ரீசன் சொல்றாரு. நியாயப்படி யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அவர் சொல்ற விஷயங்கள் சரிதான். எங்க யார்கிட்ட திருடுனானோ இல்ல யார்கிட்ட அதிக வட்டிக்கு காசு வாங்கி அந்த சட்டையை வாங்கினானோ அப்படின்றது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். சரி, இன்னைக்கு எபிசோட்ல எதோட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, பாட்டி வந்துட்டாங்க. பாட்டி வந்தோடனையும் எல்லாருக்குமே ஹாப்பி, முக்கியமா முத்துக்கு. பாட்டி நீங்க என்னோட கல்யாண நாளுக்கு தான் வந்தீங்களா அப்படின்ற மாதிரி அவரும் கேட்க, ஆமாடா அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்ல, அதுக்கப்புறம் ரோகிணி, ரவி அண்ட் சுருதி எல்லாருமே பாட்டியை போய் பார்த்து ஹக் பண்ணிக்கிறாங்க. எல்லாரும் ரொம்பவே ஹாப்பியா இருக்கிறாங்க. ஒரு ரிங் வந்து முத்து மீனாவுக்கு பிரசன்ட் பண்றாரு. ஒரு சூப்பரான ஒரு மொமெண்டா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்ப பாட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீக்கிரமே குளிச்சு கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டு போயிட்டு வாப்பா, உனக்கு எப்படி அம்மா அப்பா வீடு முக்கியமோ அதே மாதிரி அவளுக்கும் முக்கியம் தான், நீ மீனாவை கூப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போ அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்துவும் நல்லா அழகா கிளம்பி செம்மையா போயிடுறாரு. அங்க போனா சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கும்ல, விருந்தெல்லாம் தடபுடலா இருக்கும்ல, அத்தை செய்வாங்களே அந்த மீன் குழம்பு அது இருக்கும்ல அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஹாப்பியா கேட்டுட்டு சூப்பரா போறாரு. போய் சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லி அவரும் ஆசையா போய் உள்ள உட்கார்ந்து இருக்கும் போதுதான் ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிய வருது. அந்த சட்டை சத்யா எடுத்து கொடுத்த சட்டை அப்படின்ற விஷயம் அவங்க தெரிய வருது முத்துவுக்கு. உடனே என்ன பண்றாரு அப்படின்னா ரொம்பவே கோவப்படுறாரு. இவன் எடுத்து கொடுத்த சட்டையா என்ன போட வச்ச மீனா, ஏன் உனக்கு என்ன தெரியாதா, நான் இவன் கொடுத்த பொருள் எதையுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லங்க அம்மா என்கிட்ட சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு மீனாவோட அம்மா இருந்துகிட்டு மீனாவுக்கு சத்யா தான் எடுத்தா அப்படின்ற விஷயம் தெரியாதுப்பா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, சோ ஒரு வழியா அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படின்னு பார்த்தா அங்கதான் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல சத்யா வர்றான். சத்யா வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, ஏன் நான் வாங்கி கொடுத்தா போட மாட்டீங்களா, உங்களுக்கு என்ன அவ்வளோ ரோசமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது முத்து இருந்துகிட்டு ஆமாடா எனக்கு அவ்வளோ ரோசம் தாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த சட்டையை அந்த இடத்துல கழட்டி போட்டு அவர் பாட்டு கிளம்பிடுறாரு. கிளம்பி நம்ம மீனாவை கூப்பிட்டுட்டு போகும்போது ஒரு ஷோரூம்ல நிப்பாட்டுறாரு. அங்க போய் ஒரு சட்டை எடுக்கிறாரு. அங்க இவர் பனியனோட இருக்கிறத பார்த்து அவங்க எல்லாரும் சேர்ந்து, எங்க கடைக்கு நீங்க இப்படி வந்திருக்கீங்களா, வா உங்களை மாதிரி ஒரு கஸ்டமரை நாங்க பார்த்ததே கிடையாது, உங்க கூட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. அதை ஃப்ரேம் போட்டு மாட்டணும் இந்த கடையில அப்படின்னு வேற சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஃபன்னா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படியே கட் பண்ணீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இவன் எப்படி வந்து இவ்வளவு சீக்கிரமா வந்தான், இப்பதானே போனா போனவனே வந்துட்டானே அப்படின்ற மாதிரி கேட்க, அதற்கு பாட்டியும் அதே விஷயத்தை கேட்கறாங்க. ஏண்டா நீ இப்பதானே போனா போனவனே ஏன் வந்த அப்படின்ற மாதிரி கேட்க, போகும்போது வேற சட்டை போட்டிருந்தல, இப்ப என்ன இந்த சட்டை போட்டிருக்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் ரைஸ் பண்ண, இப்போ முத்து வந்து முழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ ஒரு பொய் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆணில மாட்டி கிழிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, மீனா இருந்துகிட்டு காஃபி சிந்திருச்சுன்னு சொல்ல, ரெண்டு பேரும் முரணான பதில் சொல்லும் போதே தெரியுது அங்க ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. சோ என்ன பிரச்சனை அப்படின்றது நாளைக்கு எபிசோட்ல கண்டிப்பா தெரிய வரும். இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் நாளைக்கு எபிசோட்ல கிராண்டா செலிப்ரேட் பண்ண போறாங்க முத்து அண்ட் மீனா இவங்களோட மேரேஜ் செலிப்ரேஷனை. இப்படி ஒரு மூமெண்ட்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா கல்யாணம் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஈஸியா நடக்கல. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன், ஒரு செலிப்ரேஷன், பாட்டியும் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது முத்துவுக்கும் ஒரே ஜாலி தான். அவருக்கு பிடிச்சவங்க எல்லாருமே அவர் பக்கத்துல இருக்கிறாங்க. நாளைக்கு எபிசோட் பாத்தீங்கன்னா சூப்பரா பீஸ்ஃபுல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.